அலெக்சாண்டர் படத்துக்கு ஒரு சாங் நான் பண்ணேன். ஸோ அப்படிதான் அங்கிருந்து தான் இப்ப என் கேரியரே ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ இன்னைக்கு அவங்க சன்னுக்கு நான் மியூசிக் பண்றேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு என் ஃபேமிலியில ஒருத்தருக்கு நான் பண்றேன் அப்படின்ற ஒரு ஃபீலிங் தான். இன்னைக்கு இல்லை, எப்போ கூப்பிட்டாலும் I'll be there I'll be there because super happy to be a part of this project and uh, had a great fun working. Super. நான் எங்கேயுமே நான் இவ்வளோலாம் பேசவே மாட்டேன், எனக்கு வராது.
சொல்லியிருப்பேன் இந்த மாதிரி. Kombuseevi திரைப்படத்தின் மூலமாக மூன்று டிக்கெட்டுகளாக நடக்காத ஒரு விஷயம் நடந்திருக்கு. இசை இளவரசர் yuvan shankar raja அவர்கள் மியூசிக்ல அவரும் இசைஞானி ராகதேவன் மாஸ்டர் இளையராஜா சாரும் இணைந்து பாடியிருக்காங்க ஒரு பாடல் இந்த படத்துல, ஒரு அம்மா பாடல். சோ அப்படிப்பட்ட ஒரு மூமெண்ட் இத்தனை வருஷ கெரியர்ல இது இந்த படத்துக்கு அமையணும் அப்படின்றதும் கூட கேப்டன் சார்னுடைய விஷயம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
Super happy to be here. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா ஆஹ், என்ன நிறைய பேசணும். ஏன்னா because from my childhood Captain sir படம் பார்த்து தான் நான் லைக் எப்படி சொல்றது, அவங்க வந்து அந்த பூட்ஸ் பேண்ட்டு ஃபைட்டு அந்த மாதிரி தான். Like it's like very inspiring person. And வீட்டுக்கு ஒரு நாளைக்கு I think அம்மா வந்து ஒரு சார்ட் ஆஃப் டின்னர் புஃபேலாம் அரேஞ்ச் பண்ணாங்க. அப்போ கேப்டன் சார் வந்து ஃபர்ஸ்ட் மேரேஜ் ஆகி வந்தாங்க. அப்போ நான் டான்ஸ் ஆடினேன், எத்தனோன்னு இருந்தேன். அவங்களுக்கு வந்து என்ட்ரி ஆகுறாங்க சரின்னு சொல்லிட்டு டேடியோட பாட்டை போட்டு நான் என் கசின்ஸ் எல்லாருமே வந்து டான்ஸ் ஆடினோம். ஸோ இங்கிருந்து it's like coming here அப்படின்றது தான் லைக் ரொம்ப எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் Ponram சார் வந்து அஹ், நான் கேட்டேன், கதைலாம் கேட்டு யார் சார் ஹீரோ அப்படின்னோடனே சொன்னோடனே நான் ஒரு செகண்ட் கூட யோசிக்கல, நான் பண்றேன், நான் இது இல்லை நான் இருக்கணும் அப்படின்னு நினைச்சேன். Because ஏன்னா அவ்வளோ ஆஹ், அவ்வளோ ஆஹ், எப்படி சொல்றது, அவ்வளோ ஆஹ், பேருக்கு நிறையா ஒரு பில்லரா இருந்திருக்கிறாங்க. அண்ட் கண்டிப்பா my brother I think Shanmuga Pandian will be like அவருக்கு ஒரு கண்டிப்பா ஒரு ஒரு இடம் இருக்கு இந்த சினிமால. அண்ட் சரத் சார்ல இருந்து நான் ஸ்டார்ட் பண்ணி இன்னைக்கு சண்முக பாண்டியன் எனக்கு மியூசிக் பண்ணுறது ரொம்ப சந்தோஷம். Ponram சார் ஸ்கிரிப்ட் நான் கேட்டு நான் வந்து ரொம்ப நாள் கழிச்சு நான் என்ஜாய் பண்ண ஒரு அந்த காமெடி அந்த சென்ஸ் எல்லாமே சான்ஸே இல்லை சார், சூப்பராக இருந்தது. எனக்கு ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் எனக்கு ரொம்ப ஜாலியாக இருந்தது, செம்ம ஃபன்னாக இருந்தது. And Bala sir camera work super. And Captain சாருக்கு நான் வந்து எனக்கு கோர்வையாக பேச தெரியாது, நான் அப்படியே மைண்டில் வர்றது அப்படியே பேசிடுறேன். ஸோ கேப்டன் சாருக்கு வந்து நான் தென்னவன் படம் வந்து மியூசிக் பண்ணேன். பட் ஆனால் அரவிந்தன் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அலெக்சாண்டர்னு ஒரு படம் அண்ணன் மியூசிக்ல ஸ்டார்ட் ஆச்சு. அப்போ அண்ணன் வந்து பிஸி ஆயிட்டாரு, ஏதோ ஹிந்தி படத்துக்கு பாம்பே போற மாதிரி வந்தது. ஸோ அப்போதான் எனக்கு வந்து சுப்பு பஞ்சு பஞ்சு சுப்பு வந்து எனக்கு வந்து நீ இந்த படம் ரீ ரெக்கார்டிங் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அலெக்சாண்டர் படத்துக்கு ஒரு சாங் நான் பண்ணேன். ஸோ அப்படிதான் அங்கிருந்து தான் இப்போ என் கேரியரே ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ இன்னைக்கு அவங்க சன்னுக்கு நான் மியூசிக் பண்றேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு என் ஃபேமிலியில ஒருத்தருக்கு நான் பண்றேன் அப்படின்ற ஒரு ஃபீலிங் தான். இன்னைக்கு இல்லை, எப்போ கூப்பிட்டாலும் I'll be there, I'll be there because super happy to be a part of this project and uh, had a great fun working. Super.
Sir உண்மையிலே யுவன் பிரதர் ஒரு பத்து மேடையிலையாவது நான் ஹோஸ்ட் பண்ணியிருப்பேன் இந்த மாதிரி.
நான் எங்கேயுமே நான் இவ்வளோலாம் பேசவே மாட்டேன், எனக்கு வராது.
ஆஹ் அவரு நான்
எனக்கு வந்து thank you okay அப்படின்னு அப்படின்ற.
என்ன பேசணும்னு தான் நீங்க கேட்டு நான் பார்த்திருக்கேன்.
ஆமா.
நிறைய பேச இருக்குன்னு சொல்லி ஆரம்பிச்ச மேடை இதுதான்.
விக்கி பிரதர், ஒரு விஷயத்த சொல்லணும் விக்கி பிரதர்.
ஸோ
அவர் மேடையில் இருக்கும்போது நான் ரொம்ப நாளா துபாய் போகணும் துபாய் போகணும்னு பிளான் பண்ண போகவே முடியல.
ப்ளீஸ்
இந்த படம் மூலமா எனக்கு கம்போசிங் கூப்பிட்டாரு. ரொம்ப ரொம்ப நன்றி sir.
Thank you sir.
நீங்க அப்படியே ஒரு மேடைக்கும் நீங்க வரணும்னு நினைக்கிறேன் சார். நீங்க Sarathkumar sir, Shanmuga Pandian brother, Vijay Prabhakar madam, madam எல்லாருமே சேர்ந்து அவருக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு கிஃப்ட் ஒன்னு ரெடி பண்ணியிருக்கோம்.
Thank you.
அது ஒரு மெமரி இந்த படத்துல நடந்திருக்காது for the first time. So அதற்காக நீங்கள் எல்லாரும் மேடைக்கு வரணும்னு கேட்டுக்கிறோம் ப்ளீஸ். இந்த மொமெண்ட்டை கொடுக்க போறவர் யாருன்னா yes the supreme star Sarathkumar sir. அதுக்கு ஒரு கனெக்ட் இருக்கு. என்னன்னா யுவன் பிரதர்னுடைய முதல் படம், நீங்க தான் அதனுடைய ஹீரோ. அந்த படத்தினுடைய ஆடியோ லான்ச்சும் இதே கலைவாணர் அரங்கத்துல தான் நடந்துச்சு அப்படிங்கிறது வரலாறு. ஸோ அப்படி over period of twenty eight years திருப்பி அதே மாதிரியான ஒரு மொமெண்ட் இங்க இருக்கு அப்படின்றப்ப நீங்க அந்த மொமெண்ட் அவருக்கு கொடுக்கணும்.
விஷயத்தை சொல்லுது என்னன்னா, கொம்பு சீவி திரைப்படத்தின் மூலமாக மூன்று டிகேட்டுகளாக நடக்காத ஒரு விஷயம் நடந்திருக்கு. இசை இளவரசர் yuvan shankar raja அவர்கள் மியூசிக்ல அவரும் இசைஞானி ராகதேவன் மாஸ்டர் இளையராஜா சாரும் இணைந்து பாடியிருக்காங்க ஒரு பாடல் இந்த படத்துல, ஒரு அம்மா பாடல். சோ அப்படிப்பட்ட ஒரு மூமெண்ட் இத்தனை வருஷ கெரியர்ல இது இந்த படத்துக்கு அமையணும் அப்படின்றதும் கூட கேப்டன் சார்னுடைய விஷயம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பிரதர் சொன்ன மாதிரி இப்படி ஒரு விஷயமும் இந்த படத்துல அமைஞ்சிருக்கு. எஸ், இதற்கு பெருமுயற்சி எடுத்த Ponram சார் நன்றி சார். நீங்க அதை பத்தி சொன்னா நல்லா இருக்கும் சார், அந்த பாட்டு அமைஞ்ச விதம். எஸ், இதுதான் அந்த பாடல்.
தேனிசை தேனிசை அந்த குரலை வந்து என்ன என்னோட படத்துல எப்படியாவது பதிவு பண்ணணுங்கிறதான் யுவன் சார்கிட்ட சர்ப்ரைஸா சொல்லாம வச்சிருந்தேன். ஃபர்ஸ்ட் யுவன் சார் கேட்கும்போது எத்தனை பாட்டு சார்னு கேட்டாரு. எங்க பாட்டு நிறைய சொன்னா வேணான்றவருன்னு பயந்துட்டு மூணு பாட்டு சார், ஆ நான் ரெண்டரை பாட்டு சார். ஓகே த்ரீ சாங்ஸ் ஓகே பண்ணிடலான்னு. அப்புறம் பண்ணோடனே இன்னொரு சாங் ஆட் பண்ணேன். இது மூணு சாங் தானே? இல்லை சார் நாலாவது சாங் ஓகே அப்படின்னாரு. அப்புறமா இன்னொரு அஞ்சாவது சாங் ஒன்று வந்துச்சு, அவரும் ஓகேன்ட்டார். அதில் தான் சொன்னேன், இது வந்து கண்டிப்பா ராகதேவன் தான் பாடணும், இளையராஜா தான் பாடணும் அப்படின்னு. ஆ டாடி தெரியலையே அப்படின்ட்டாரு. கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் என்ன டைம் ஆயிடுச்சு. நான் எவ்வளவு நாள் வெயிட் பண்றேன், அவர் தான் பாடணும்னு. அப்புறம் சார் பேசிட்டு எல்லாம் பண்ணாங்க. அப்புறம் சாரை மீட் பண்ணோம். அது உண்மையிலேயே சொல்றேன், நாங்கள் எதிர்பார்க்கல. ஃபுல்லா இளையராஜா சார் தான் அந்த பாட்டை பாடணுங்கிறது ஒரு பிளானு. அப்படிதான் யுவன் சாரும் துபாயிலிருந்து வந்திருந்தாங்க. அவங்க ரெக்கார்டிங் ஸ்டார்ட் பண்ணாங்க. நீங்க சொல்லணும் சார் அதை பத்தி.
எப்பவும் போல தான் ஃபியூ மினிட்ஸ்ல பாடிட்டாங்க. அண்ட் லிரிக்ல சில போர்ஷன் வந்து இல்லை இது இப்படி இப்போ வரக்கூடாது, இப்படி வச்சுக்கலாம் அப்படின்னு மாத்தி ஃபியூ மினிட்ஸ் தான்.
எஸ், ஆனா அது வந்து முழுவதும் அப்பா பாடுறதா இருந்துச்சு.
ஆமா, ஃபுல்லா பாடுறதா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த ஹை போர்ஷன் ஒரு போர்ஷன் வருது, இது ரொம்ப ஹையா இருக்கு எனக்கு அப்படின்ட்டாங்க. உடனே அங்க ஸ்பாட்லயே எனக்கு தோணுச்சு, சரி நான் பாடிடுறேன் இந்த ஹை போர்ஷன் சொல்லி சார்கிட்ட கேட்டு உடனே பண்ணதுதான்.
ஆஹா, சூப்பர் பிரதர். அது அந்த பாட்டுக்கே பெரிய ஹை கொடுத்துருக்கு பிரதர்.
ஆமா, அன்பிளானிங் தான். அந்த ஸ்பாட்ல டக்குன்னு ஒரு முடிவு எடுத்து பாடும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரே பாட்டுல ரெண்டு ரெண்டு பேரும் பாடினது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். அவருடைய பாட்டை அது அம்மா என் தங்கக்கனியில பதிவு பண்ணது மிகப்பெரிய ஒரு நினைவுகள். நன்றி சார் இந்த நேரத்துல.
சூப்பர் சூப்பர். எஸ், இந்த